MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
SVC Aditya Movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.
12ஆம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷனோட விரைய வீடு அப்படி எடுத்துக்கலாம். 5-6 கிரகங்களோட டிரான்சிட் அப்படின்றது ஜனவரி மாதம் ஆரம்பிச்சு மார்ச் மாதம் பாதி வரைக்குமே அது நிகழ்வதாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் சனியோட வீட்டில் அப்படியே ராகு இறங்கி மே மாதத்துக்கு அப்புறம் சனியும் ராகுமான ஒரு காம்பினேஷன் அப்படின்றது நடக்க போகுது. திரும்ப புதுவிதமான தொற்று வியாதிகள் கிரியேட் ஆகிறதுக்கான சான்ஸ் அப்படின்றது 100% இருக்கு. ஏன் அப்படின்னா ராகு தான் வந்து வியாதிகளை பரப்பக்கூடிய ஒரு ஆள். அவர் சனியோட வீட்டில் அதுவும் 11ஆம் வீடு அப்படின்னு சொல்றதுனால திரும்ப கொரோனா மாதிரியான தொற்று வருவதற்கான டைம் பீரியட் அப்படின்றது கிரகத்தால் தீர்மானிக்கப்பட இருக்கிறது. ஏலியன்ஸ் பத்தியான தகவல்கள், ஏலியன்ஸ் வருகை அப்படின்ற மாதிரியான விஷயத்தெல்லாம் மக்கள் அசால்ட்டா பார்ப்பாங்க. எதிர்பார்க்காத விஷயம்லாம் அப்படியே பூதாகாரமா வெடிக்கிறது இதெல்லாம் நிகழப்போகுது. காலநிலை மாற்றம் அப்படின்னு சொல்லணும்னா நிறைய இடத்துல பூகம்பம் வெடிப்பதற்கான நேரம் அப்படின்றது இருக்கு. நிறைய இடத்துல சுனாமி வருவதற்கான நேரம், புவியோட வெப்பநிலை அதிகரிக்கிறதுக்கான டைம் பீரியட் அப்படின்னு இருக்கு. ஏன்னா இந்தியா இது வரைக்கும் சந்திக்காத வெயிலை சந்திக்கும். ஒரு 50 டிகிரி 60 டிகிரிலாம் பார்த்தது இல்லை. அது வந்து அரபு கண்ட்ரி மாதிரிலாம் இருக்குன்னா இந்த தடவை சென்னையிலேயே நம்மளுக்கு ஒரு 50-55 டிகிரி வெயில் கொளுத்து வாங்குவதற்கான நேரம் ஆஃப்டர் மேக்கப் நம்ம எதிர்பார்க்கலாம்.
அரசியல் எந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு?
முக்கிய அரசியல் தலைவர்களுடைய உடல்நிலையை பார்த்துக்க வேண்டிய டைம் பீரியடாக இருக்கு. கண்டிப்பா அரசியலில் பெரும் மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். இவங்களா இவங்களோட சேருவாங்களா அப்படின்னு நம்ம யோசிச்சிட்டே இருக்க மாட்டோம். ஆனால் அவங்க அவங்களோட சேர்ந்து ஒரு புதிய ஒரு முன்னேற்ற பாதையை கொண்டு போவேன் அப்படின்ற மாதிரி முழக்கங்கள் வருவதற்கான நேரம்லாம் இருக்கு. இருக்கிற தலைவர்களுடைய உயிருக்கு ஆபத்து வருவதற்கான நேரமும் இருக்கு. ஏன்னா சூரியன் அப்படின்றவர் தான் அந்த அரசியலை இண்டிகேட் பண்ணக்கூடிய ஆள். யாரெல்லாம் கோல்டு இன்வெஸ்ட் பண்றீங்களோ அவங்களுக்குலாம் ஜாக்பாட் தான் இந்த தடவை. கோல்டோட வளர்ச்சி அப்படின்றது ரொம்ப அபரிவிதமா இருக்க போது. நம்ம மக்கள் ஒரு விஷயத்துல கவனமா இருந்துக்காங்க. யாரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் வச்சிருக்கீங்களோ தயவு செஞ்சு ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா ராகு தான் ஷேர் மார்க்கெட் இண்டிகேட் பண்ணக்கூடிய ஆள். அவர் சனியோட வீட்டில் உட்காந்துருக்கறனால ஆசையை காட்டி உங்களை வந்து அதுக்குள்ள படுகுழியில தள்ளி விட்டுருவாங்க. ஆன்லைன் வர்த்தகம் அப்படின்றது ரொம்ப அதிகமா இன்க்ரீஸ் ஆக போகுது. அதே சமயம் ஆன்லைன் வர்த்தகத்தின் மூலமாக வரக்கூடிய ஊழல்களும் நிறைய நடக்க போகுது.
வணக்கம் மேம். மேம், 2025 நிறைய கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வரப்போகுது, லாக்டவுன்லாம் வரப்போகுதுன்ற மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. உங்களோட பார்வையில் எப்படி இருக்கு?
உலகெங்கும் உள்ள Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். எப்பயுமே எந்த ஒரு இயற்கை சீற்றம் வரதாக இருந்தாலுமே அதுக்கு கிரகங்களுடைய ஆளுமை அப்படின்றது கண்டிப்பாக தேவைப்படுது இல்லையா? இந்த தடவை 12ஆம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷனோட விரைய வீடு அப்படி எடுத்துக்கலாம். அந்த வீட்டில் வந்து ஒரு 5-6 கிரகங்களோட டிரான்சிட் அப்படின்றது ஜனவரி மாதம் ஆரம்பித்து மார்ச் மாதம் பாதி வரைக்குமே அது நிகழ்வதாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் சனியோட வீட்டில் அப்படியே ராகு இறங்கி மே மாதத்துக்கு அப்புறம் சனியும் ராகுமான ஒரு காம்பினேஷன் அப்படின்றது நடக்க போகுது. திரும்ப லாக்டவுன் வருமா அப்படின்னா திரும்ப லாக்டவுன் வருமான்றத தாண்டியும் திரும்ப புதுவிதமான தொற்று வியாதிகள் கிரியேட் ஆகிறதுக்கான சான்ஸ் அப்படின்றது 100% இருக்குது. ஏன் அப்படின்னா எப்பயுமே இந்த வியாதி இல்லை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறது எல்லாமே புதனோட வேலைங்க. ஏன்னா காற்று ராசிகள் தான் அதை ஈஸியாக கடத்தும். இந்த தடவை காற்று ராசியில் போய் குரு உட்காரனால குருனாலே மல்டிபிள். அப்போ குருவோட காரகத்துவம்ன்றது மல்டிபிள். அப்போ இந்த தடவை சனியும் குருவோட வீட்டில் உட்காந்துருக்காரு, சனியோட ராகு சேர்க்கை இருக்குது, குரு வந்து புதனோட வீட்டில் உட்காந்துருக்காரு.
இப்போ ஆரம்பிக்கக்கூடிய சமயத்தில் குருவோட பார்வையில் புதன் இருக்கார். இந்த மாதிரியான காம்பினேஷன் திரும்ப திரும்ப 2020லேருந்து ஒரு 22 வரைக்கும் நம்ம என்ன மாதிரிலாம் தவிச்சோமோ அந்த அளவுக்கு இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனால் கிட்டத்தட்ட அதே அளவுக்கான ஒரு வீரியத்தை கொடுப்பதற்கான டைம் பீரியட் அப்படின்றது கண்டிப்பாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் சொல்ல முடியாத தொற்று வியாதிகள் மக்களிடம் பரவலாம். ஏன்னா ராகு தான் வந்து வியாதிகளை பரப்பக்கூடிய ஒரு ஆள். அவர் சனியோட வீட்டில், அதுவும் 11ஆம் வீடு அப்படின்னு சொல்றதுனால நிறைய தொற்று வியாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய, இப்போ நாங்கள் வைரஸை பற்றி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடுகள் எல்லாமே எங்கள் வைரஸை காணோம், எங்களுக்கு அதை காணோம் இதை காணோம்னு சொல்லிட்டு எப்படி போச்சுன்னு சொல்ல முடியாது. அமானுஷத்தை நம்மளால் உணர முடியாது, நம்மளால் அனுபவிக்க மட்டும்தான் முடியும் இல்லையா? அந்த மாதிரி நிறைய திரும்ப கொரோனா மாதிரியான தொற்று வருவதற்கான டைம் பீரியட் அப்படின்றது கிரகத்தால் தீர்மானிக்கப்பட இருக்கிறது. அது நடக்குமா நடக்காதா அப்படின்றது மனிதருடைய வக்ர புத்தியை பொறுத்து தான் நிகழப்போகுது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக தொற்று நோய்கள் வருவதற்கான வாய்ப்பு அப்படின்றது 100க்கு 200% இருக்குது. அது காய்ச்சல் பரவக்கூடிய வியாதிகளாக இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் செவ்வாய் நீச்சமாகக்கூடிய டைம் பீரியட்ல இருக்கனால கொஞ்சம் வளர்ப்பு பிராணிகள் மூலமாக அந்த தொற்று நோய்கள் அப்படின்றது நிறைய நிகழ்வதற்கான டைம் பீரியட் உலகத்தில் இருக்குது. இந்தியாவை பாதிக்குமா அப்படின்னா ஏசியன் கண்ட்ரி கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா அந்த மாதிரியான கண்ட்ரீஸில் கொஞ்சம் பொருளாதார சரிவு வருவதற்கான டைம் பீரியடு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அமைப்பு இது. ஏன்னா உலகியல் ஜோதிடம் ஒன்று இருக்குங்க. ஒவ்வொரு நாடுக்கும் ஒவ்வொரு இடத்துக்குள்ள இந்த 12 கட்டத்துக்குள்ள ஒவ்வொரு நாடையும் நம்ம வந்து வரிசைப்படுத்தி வச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள். அப்படி பார்க்கும்போது இப்போ இருக்க பிளானட்டரி பொசிஷன் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆசிய கண்டம் அப்படின்றது தப்பிச்சிரும். மற்ற கண்டங்களில் கண்டிப்பாக வியாதிகள் மூலமாகவும் பொருளாதார இழப்பின் மூலமாகவும் சில சில பிரச்சனையை சந்திக்கக்கூடிய டைம் பீரியட் தான் இருக்குது. இன்னும் ராகு நான் சொன்ன மாதிரி அமானுஷம்னு சொன்னேன் இல்லையா, அமானுஷ வீடு தான் கும்பம். அப்போ இந்த ஏலியன்ஸ் பற்றியான தகவல்கள், ஏலியன்ஸ் வருகை அப்படின்ற மாதிரியான விஷயத்தெல்லாம் மக்கள் அசால்ட்டாக பார்ப்பாங்க. ஏலியன்ஸை பார்க்கறது, சொல்ல முடியாத விஷயத்தை வந்து எதிர்பார்க்காத விஷயம்லாம் அப்படியே பூதாகாரமாக வெடிக்கிறது, இதெல்லாம் நிகழப்போகுது. கேது அப்படின்ற பிளானட் தான் சூரியனோட சேர்ந்துருக்காரு. கேது அப்படின்னாலே ரொம்ப டீப்பாக போய் அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளானட். அதை நுண்ணறிவுன்னு சொல்லுவோம், மைக்ரோ எனர்ஜி. கேது சூரியனோட சேர்ந்துருக்கும். சூரியன் யார் அப்படின்னா மருத்துவக்காரகன், குடும்பக்காரகன் அப்படின்லாம் சொல்லலாம். அப்போது இது வரைக்கும் எந்த வியாதிக்கெல்லாம் மருந்தே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, எல்லா வியாதிக்கும் நாங்கள் மருந்து கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி மருத்துவ உலகில் ஒரு புதிய புரட்சி அப்படின்றது கண்டிப்பாக நிகழப்போகுது. நிறையா வந்து கைக்கு, தோலுக்கு இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் மருந்து கிடைக்க போகுது. புற்றுநோய், கேன்சருக்கான மருந்து கிடைக்க போகுது. நிறைய இது வரைக்கும் சொல்லவே முடியாது, இதுக்கான மருந்தே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டிருப்போம்ல, அதுக்கு எல்லாமே இந்தாங்க இந்தாங்கன்னு சொல்லி கொடுக்க போறாங்க. மருத்துவ உலகத்திற்கான வளர்ச்சி அப்படின்னு அபரிவிதமாக இருக்க போகுது, முதல் விஷயம். ரெண்டாவது, இப்போ இருக்க பிளானட் பொசிஷனை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி இந்த கிருமிகளால் ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுனால திரும்ப மார்ச் மாசத்துலேருந்து மே மாதத்துக்குள்ளே லாக்டவுன் வரதுக்கான சான்ஸ் அப்படின்றது இருக்குது. அது உலகத்தையே பாதிக்குமானா அப்படி இல்லை. மேலை நாட்டு பொருளாதாரத்தால் நம்ம நாடு கொஞ்சம் சரிவை சந்திக்கக்கூடிய டைம் பீரியடாகவும் இருக்குங்க.
கோல்டு வந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்களே மேம், அதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா?
கண்டிப்பாக யாரெல்லாம் கோல்டு இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்குலாம் ஜாக்பாட் தான் இந்த தடவை. கோல்டோட வளர்ச்சி அப்படின்றது ரொம்ப அபரிவிதமாக இருக்க போகுது. இந்த தடவை நம்ம மக்கள் ஒரு விஷயத்தில் கவனமாக இருந்துக்காங்க. யாரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்னு வச்சுருக்கீங்களோ தயவு செஞ்சு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா ராகு தான் ஷேர் மார்க்கெட் இண்டிகேட் பண்ணக்கூடிய ஆள். அவர் சனியோட வீட்டில் உட்காந்துருக்கறனால ஆசையை காட்டி உங்களை வந்து அதுக்குள்ளே படுகுழியில தள்ளி விட்டுருவாங்க. அப்போ எதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இது ரெண்டுமே உங்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றத்தை வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக 2025 வருஷம் கொடுக்கும். காற்று ராசி நான் சொன்னார், புதனோட வீட்டில் வந்து குரு உட்காந்துருக்காருங்க. புதன்னாலே எப்படின்னா நிறைய அறிவு, புத்தி கூர்மை. அப்போது எப்படி இருக்க போகுது இந்த 2025 வருஷம் அப்படின்னா ஏஐ தொழில்நுட்பம் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்க போகுது. இது வரைக்கும் ஒரு 40-50 வருஷமாக வந்து தொழில் பண்ணிட்டு இருந்தவங்க கூடிய அமௌண்ட் இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு 10 மாசத்தை தொழில் பண்ணுறவங்க தூக்கி சாப்பிட்டு போயிடுவாங்க. நிறைய இந்திய 25 வயசுலேருந்து ஒரு 40 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நம்ம இளம் வயதினர் வந்து நிறைய தொழில் முனைவோர் ஆவதற்கான நேரம் அப்படின்றது மே மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக கிரியேட் ஆகிடும். ஏஐ அதன் மூலமாக மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு போக போகிறீங்க. நிறைய ஃபோன் பணப்புழக்கம்ன்ற இன்க்ரீஸ் ஆக போகுது. நிறைய இந்த பிட்காயின் அந்த காயின்லாம் சொல்கிறாங்க, அதோட தாக்கம்ன்றது நிறைய இருக்க போகுது. நீங்கள் முடியும் அப்படின்னா பத்திரங்கள் வாங்கி, ஏன்னா புதன்றது டாக்குமெண்ட், ஸோ பத்திரங்கள் அப்போது கோல்டு பாண்டு வாங்கி வைக்கிறது, கவர்மெண்ட்டில் சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணீங்க அப்படின்னா அதோட விலை வந்து 2-3 மடங்கு அதிகமாகி உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். அதே நீங்கள் ஆர்னமெண்ட் ஆபரணம் வாங்கினீங்கன்னா அது வாங்கக்கூடிய நிலைமையில மக்களுக்கான இருக்காது. ஏன்னா பொருளாதாரம் கொஞ்சம் அதிகமாக இருக்க போகிறனால கோல்டு ரேட் 1 லட்ச ரூபாய் வரைக்கும் போகிறதுக்கான சான்ஸ் அப்படின்றது கண்டிப்பாக இருக்குது. அந்த இப்போயே நம்மளுக்கு 50,000 வரைக்கும் வந்துச்சு, மினிமம் ஒரு 70,000 வர்றதுக்கான நேரமும் இருக்குது. நம்ம ரொம்ப அறிவார்ந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா தங்க பத்திரங்கள் அப்புறம் சிறுசேமிப்பு பத்திரங்கள்லாம் இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது அப்படின்றது இந்த தடவை சூப்பரான ஒரு ப்ராஃபிட் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும்.
காலநிலை மாற்றங்கள்,
காலநிலை மாற்றம் அப்படின்னு சொல்லணும்னா நிறைய இடத்துல பூகம்பம் வெடிப்பதற்கான நேரம் அப்படின்றது இருக்குது. நிறைய இடத்துல சுனாமி வருவதற்கான நேரம் அப்படின்றது இருக்குது.
சுனாமிலாம் வர வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக சுனாமி வருவதற்கான நேரம் அப்படின்றது இருக்கு. இல்லை கடல் சீற்றத்தோடு காணப்படுவதற்கான நேரம், புவியோட வெப்பநிலை அதிகரிக்கிறதுக்கான டைம் பீரியட் அப்படின்னு இருக்கு. ஏன்னா வரும்போதே ஆரம்பிக்கும் போதே சனி, சூரியன், சுக்கிரன், சந்திரன், மற்ற கேதுவோடைய பார்வை, ராகுவோட இணைவு, இதெல்லாம் அப்படியே நம்ம அப்படியே பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா ஜனவரி மாதத்துலேருந்து மார்ச் எண்டு வரைக்குமே ஒரு 7 பிளானட்டோடைய தொடர்பை கொள்கிறாங்க. பத்ததுக்கு செவ்வாய் வேற பிப்ரவரிக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நீச்சகதியிலேருந்து முன்னாடி நோக்கி போக போகிறாரு. அவரும் குரு போகிற வீட்டில் போய் உட்காந்துக்க போகிறாரு. அப்படி பார்க்கும்போது இந்த மேல் வரிசையுடைய கிரகங்களுடைய இணைவு முடிய போது அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நிறைய மழை பொழிவு அப்படின்றது இருக்குது. நிறைய பால் உற்பத்தி வருவதற்கான டைம் பீரியட் இருக்குது. இந்தியா அதில் தன்னிறைவு அடைவதற்கான நேரம் அப்படின்னு இருக்குது. ஏன்னா சுக்கிரன் உச்சமடைகிறார் அந்த இடத்துல. சுக்கிரன் தான் பாலை இண்டிகேட் பண்ணக்கூடியவர். நிறைய உணவு சார்ந்த பொருட்களை யார் மேற்கொள்கிறாங்களோ அவங்கெல்லாம் ஜெயிக்க போகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஃப்ரோசன் ஐட்டம் சொல்லுவோம்ல, அந்த பதப்படுத்தப்பட்ட உணவுகளுடைய இது அதிகமாக போகுது. இது வரைக்கும் வந்து இதெல்லாம் கூட நம்ம சேவ் பண்ணி வைக்க முடியாது அப்படின்னு சொல்ல மாதிரியான விஷயம் கூட உங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் 10 நாள் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது உணவுப் பொருட்கள் மூலமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் குறையிறதுக்கான விஷயத்தை இண்டிகேட் பண்ண. ஏன்னா அந்த ராகு சனிலாம் வந்து ஃப்ரோசன் ஐட்டம்ஸை இண்டிகேட் பண்ணக்கூடிய பிளானட்டுங்க. அப்போ இந்த இடத்துல இருக்கிறனால என்ன கூட நிறைய வந்து ஃப்ரோசன் ஐட்டம் வந்து மக்கள் வாங்கி சாப்பிட்றது, நிறைய மேற்கத்திய உணவுகளை உண்றது மூலமாக வயிறு சார்ந்த பிரச்சனையில் உலக மக்களுக்கே அது வந்து நிகழ்வதற்கான டைமாகத்தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய இடத்துல வந்து மலைச்சரிவுகள் நடப்பதற்கான டைம் பீரியடாகவும் இருக்குது. நான் சொன்ன மாதிரி இந்தியா கொஞ்சம் தப்பிச்சுக்குங்க. வேறு வேறு கண்ட்ரியில் வந்து நிறையா பூகம்பம் வர்றதுக்கு, நிறையா வந்து மக்கள் வெள்ளத்தில் அடித்து செல்வதற்கான டைமெல்லாம் இருக்குது. மழை பொழிவு அப்படின்றது ரொம்ப நல்லா இருக்க போகுது. விவசாயிகள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்க போகிறாங்க. கால்நடை வளர்ப்பு அப்படின்றது இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இருக்க போது அதை ஃபுல்லாமே ஒரு என்ன சொல்கிறது, எல்லாமே ஆன்லைன் பண்ண போகிறாங்க. ஆன்லைன் வர்த்தகம் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இன்க்ரீஸ் ஆக போகுது. அதே சமயம் ஆன்லைன் வர்த்தகத்தின் மூலமாக வரக்கூடிய ஊழல்களும் நிறையா நடக்க போகுது. காலநிலை மாற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு ஒன்றும் பெரிய இருப்பதானா இந்தியா இது வரைக்கும் சந்திக்காத வெயிலை சந்திக்கும். ஒரு 50 டிகிரி 60 டிகிரிலாம் பார்த்தது இல்லை. அது வந்து அரபு கண்ட்ரி மாதிரிலாம் இருக்குன்னா இந்த தடவை சென்னையிலேயே நம்மளுக்கு ஒரு 50-55 டிகிரி வெயில் கொளுத்து வாங்குவதற்கான நேரம் ஆஃப்டர் மேக்கப்புறம் நம்ம எதிர்பார்க்கலாம். அதே சமயம் இது வரைக்கும் இல்லாத குளிர் அப்படின்றது நம்மளை வந்து பார்ப்போம். அப்போ இது வரைக்கும் நான் பார்க்காத சீதோஷ நிலையை, காலநிலை மாற்றத்தை இந்த தடவை கிரகங்கள் கொடுக்க போகுது நம்மளுக்கு.
அரசியல் எந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது?
அரசியல் அப்படின்னு பார்த்தா நிறைய முக்கிய அரசியல் தலைவர்களுடைய உடல்நிலையை பார்த்துக்க வேண்டிய டைம் பீரியடாக இருக்குது. கண்டிப்பாக அரசியலில் பெரும் மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். இவங்களோட சேருவாங்களா அப்படின்னு நம்ம யோசிச்சிட்டே இருக்க மாட்டோம். ஆனால் அவங்க அவங்களோட சேர்ந்து ஒரு புதிய ஒரு முன்னேற்ற பாதையை கொண்டு போவேன் அப்படின்ற மாதிரி முழக்கங்கள் வருவதற்கான நேரம்லாம் இருக்குது. புதிய புதிய தலைவர்கள்லாம் உருவாவார்கள். இருக்கிற தலைவர்களுடைய உயிருக்கு ஆபத்து வருவதற்கான நேரமும் இருக்குது. ஏன்னா சூரியன் அப்படின்றவர் தான் அந்த அரசியலை இண்டிகேட் பண்ணக்கூடிய ஆள். ஸோ அந்த பிளானட்டரி பொசிஷனை வச்சு சொல்லும்போது கண்டிப்பாக அரசியல் தலைவர்களுடைய உடல்நிலையை பார்த்துக்கொள்ள வேண்டிய காலகட்டமாக இருக்குது. இந்த அரசியல் மட்டும் இல்லைங்க, உலக அரசியலே வேற மாதிரியான ஒரு திருப்பு முனையை சந்திச்சிடும். நம்ம எதிர்பார்க்கவே இல்லை திடீர்னு ட்ரம்ப் வந்துட்டார் இல்லையா? ஏன்னா சனி எப்பயுமே நான் சொல்ல மாதிரி 6 மாதத்துக்கு முன்னாடி தன்னுடைய இருப்பிடத்தை நோக்கி நகர ஆரம்பிக்கும் போது அடுத்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போது நிறைய அரசியல் தலைவர்களுடைய மாற்றம், அதன் மூலமாக மக்கள் கிளர்ச்சி அடைதல், நிறைய சின்ன சின்ன போரை உண்டாக்குறது, நிறைய வார் வருமா அப்படின்னா பெரிய வார் வராது. ஆனால் எல்லா நாடும் நாங்கள் வார் வார்னு சொல்லிப்பாங்க, செய்ய மாட்டாங்க, ஆனால் சொல்லுவாங்க. மக்களை ஒரு பீதியிலேயே வச்சுட்டு இருக்கிற மாதிரியான டைம் பீரியடாக 2025வது வருஷம் கொஞ்சம் அமையுது. உலகத்து அரசியல் தலைவர்களுடைய உயிருக்கு கொஞ்சம், அதுவும் எஸ்பெஷலி ரஷ்யாவோட தலைவருடைய உயிரெலாம் கொஞ்சம் பார்த்துக்கிறது அப்படின்றது இப்போ தேவைப்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது.
மக்கள் எந்த அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்கணும்னா என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்கணும் 2025?
ஒரே ஒரு விஷயம் தான், ஸ்கேமில் மாட்டிக்காதீங்க. பணம் வரும் அப்படின்றதுக்காண்டி உட்காந்த இடத்துல பணம் சம்பாதிக்கலான்ற மாதிரியான தாட் ப்ராசஸை எனக்கு உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாத்துக்குமே ராகு கொடுத்துருவாரு. மே மாதத்துக்கு அப்புறம் உழைக்காமல் ஊதியம் வரக்கூடிய வேலைக்கு வந்துருச்சு. இப்போயே நம்ம வேலையெல்லாம் போகிறதில்ல, வீட்டில் உட்காந்தே நம்ம எல்லாமே செஞ்சுக்கிறோம். இன்னுமே நம்மளை சோம்பேறித்தனம் ஆக்கக்கூடிய டைம் பீரியடாகத்தான் இருக்குது. அப்போது கண்டிப்பாக ஸ்கேமில் மாட்டக்கூடிய நேரமாக இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, சாப்பிட்ற சாப்பாடு அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த ராகு தாங்க வயிறு ட்ராக் உடல். அப்போ சாப்பிட்ற சாப்பாடுல மூச்சு திணற பிரச்சனை சில பேருக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ கண்டிப்பாக வந்து 2025வது வருஷம் நீங்கள் நானே இந்த கிரகம் அந்த கிரகம், சாரி இந்த நட்சத்திரம் அந்த நட்சத்திரம்னு இல்லை, இந்த ராசி அந்த ராசி இல்லை, காமனாக இருக்கக்கூடிய எல்லா மக்களும் உங்களுடைய உடலை பார்த்து கொள்ளுதல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ரெண்டாவது விஷயம், பணத்தின் மூலமாக மற்றவர்கள் உங்களை ஏமாற்றக்கூடிய டைம் பீரியடாக இருக்குது. அதில் கவனமாக இருக்கணும். உழைக்காமலே சம்பாதிக்கலான்றது நம்மளோட தாட் ப்ராசஸே இல்லை. ஆனால் அந்த மாதிரியான ப்ராசஸ்க்குள்ளே உங்களை கொண்டு போய் விட்டுரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கிட்டத்தட்ட என்ன பண்ணணும், எதை தவிர்க்கணும் அப்படின்னா, ஏமாத்தலாம் அப்படின்ற விஷயத்தை தவிர்த்துருங்க. அதுவே வந்து ஒரு உங்களை மற்றவங்க ஏமாத்துறதுக்கான சூழல்ல இருந்து காப்பாற்றி கொடுத்துரும். நம்ம நல்லா தான் இருப்போம். நீங்கள் வீட்டில் இருந்து வேலை பாருங்கள், உங்களுக்கு அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தரோம், இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தரோம்னு சொல்லிட்டு உங்களை வந்து ஒரு மாதிரியான இது பண்ணுவாங்க. பணம் கொடுத்து ஒரு விஷயத்த பண்ணணுன்றதை தவிர்த்துருங்க. ஏன் இப்போ பணம் கொடுத்தா எனக்கு இந்த விஷயம் நடக்குன்ற மாதிரியான ஒன்று இருக்கும்ல, கொடுத்து தான் பார்க்கலாமேன்ற தாட் ப்ராசஸ் வந்ததுன்னா தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. எந்த கவர்மெண்ட் வேலைக்கும் எந்த இதுக்கும் பணம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஏமாந்து போயிடுவீங்க. அதனால ராகு அப்படின்னாலே மாயக்காரகன் தான், ஏமாற்று வலையை வீசக்கூடியவன் தான். அவன் அபிலாஷை அப்படின்ற இடத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்போ நம்மளுக்கெல்லாம் வந்து நம்மளுடைய டிசைரை தூண்டி விட்டு தூண்டி விட்டு பணத்தின் மூலமாக இழப்பை சந்திக்க வேண்டிய காலத்தை கிரியேட் பண்ணி விட்டுருவாரு. அதனால அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக வரி, நீங்கள் இந்த வரி அந்த வரி இல்லை, தொட்டதுக்கெல்லாம் வரி விதிக்கக்கூடிய டைம் பீரியடாக இருக்குது. அதனால வரி ஏற்பு, அதன் மூலமாக அரசை எதிர்க்கிறது அப்படின்ற இடத்துலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்ப பர்டிகுலராக சொல்லணும்னா ஏமாறக்கூடிய நேரமாக இருக்குது, ஏமாறாமல் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். ஃபைனலாக ஒரே கன்க்ளூஷனில் சொல்லணும் அப்படின்னா 2025வது வருஷம் எல்லாமே நல்லா இருக்க போகுது. நம்மளுடைய ஆசைகள் அப்படின்ற இடத்துல கொஞ்சம் நம்ம சுருக்கிக்கிட்டோம், இல்லை நம்ம விழிப்புணர்வாக இருந்துட்டோம் அப்படின்னா உலக மக்களுக்கே 2025வது வருஷம் சூப்பராக இருக்கும். வரக்கூடிய 2025வது வருட ஆங்கில புத்தாண்டு உங்கள் அனைவருக்கும் உங்கள் கனவுகள் அனைத்தும் கைகூடிய கூட ஆண்டாக மலரட்டும்.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
SVC Aditya movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.